ஆண்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய விருச்சிகராசி பெண்களின் ரகசியம் என்ன, அப்படி விருச்சிகராசி பெண்களின் குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி விருச்சிகராசி என்பது எட்டாவது ராசியாகும். விசாகம் நான்கு பாதமும் அனுஷம் நான்கு பாதங்களும் கேட்டை நான்கு பாதங்களிலும் விருச்சிகராசியாகும். விருச்சிகராசியில் பிறந்த பெண்மணிகள் பயணம் செய்யும் போது வேறு பெயர்களில் பயணிப்பது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஊடுருவி பாயும் தன்மையும் வசியம் செய்யும் சக்தியும் கொண்ட கண்களை உடையவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள். மிக மென்மையான, அமைதியான, ஆனால் மிக உறுதியான குரலில் பேசுவார்கள். தான் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். தான் யார், தன் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்தவர். உறுதியான பலம் வாய்ந்த உடல் அமைப்பு, கூர்மையான மூக்கு உடையவர். அவருடைய வெளித்தோற்றத்தில் மிகவும் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருப்பார்கள். இந்த குணம் எல்லோருக்கும் அமையாத, மற்றவர் பார்த்து பொறாமைப்படத்தக்க குணமாகும். எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாத முகபாவத்தை கொண்டிருப்பார்கள். மற்றவர்களுடைய தன்மை, குணம் இவற்றை ஊடுருவி ஆராயும் குணமும் பார்வையும் இவருக்கு இயல்பாகவே இருக்கும். ஒரு செயலை செய்து முடிப்பதில் உறுதியும் தொடர்ச்சியான ஆனால் வெளியே தெரியாதபடிக்கு உறுதியான முயற்சியும் இதை இயல்பாகவே வைத்துக் கொள்ளும் மனோபாவமும் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள். மற்றவர்களை எளிதில் ஏமாற்றிவிடக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் நீங்கள் எளிதில் காயப்படக்கூடிய மனநிலை கொண்டவராக இருந்தால் இந்த ராசிக்காரர்களிடம் கருத்தோ ஆலோசனையோ கேட்க வேண்டாம். ஏனெனில் அவர் சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் உங்களுடைய மனதை காயப்படுத்தலாம். அவர் பொய்யான புகழுரை கூற மாட்டார்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அவ்வாறு ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொன்னால் அது உண்மையாகவே தாங்க இருக்கும். இவர் தன்னை முழுமையாக போற்றுபவரையும் எதிரிகளையும் தன்னகத்தை இழுக்கும் சக்தி கொண்டவர். எதிரிகள் கூட இவரிடம் அடங்கி மரியாதை தருவர். நம்மை மயக்கும் இனிமையும் நோயுற்றோரிடமும் துன்பப்படுவோரிடமும் கருணையும் கொண்டவர். மேன்மை, குளிர்ச்சி, கொதிக்கும் சூடு இவற்றை ஒருங்கே கொண்டவர். சில நேரங்களில் மற்றவர்களை அடித்து நொறுக்கி அழிப்பதில் இன்பம் காணக்கூடியவர் அல்லது உயர பறந்து சாதிக்கும் தன்மை கொண்டவர். பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர். தோல்வி தன்னை மூழ்கடித்தாலும் பொறுமையாக அதிலிருந்து மீண்டு உயரே முன்னேறும் ஆத்ம சக்தி கொண்டவர். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு பயம் என்பதே கிடையாது. உடல் வலி முதல் ஏழ்மை வரை எந்த துன்பத்தையும் நம்பிக்கையோடு சாதித்து வெற்றி கொள்ளும் பலம் கொண்டவர். தனது உண்மையான நண்பர்களிடமும் தன் நம்பிக்கை உரியவர்களிடமும் மிகுந்த நாணயத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்வார்கள். ஆபத்திலிருந்து தன் குழந்தை, நண்பர், மனைவி போன்றோரை காக்க மிக துணிச்சலுடன் செயல்படுவார்கள். அன்பான வெகுமதியை என்றும் மறக்க மாட்டார்கள். தன்னை எதிர்ப்பவரை உரு உரு தெரியாமல் அழித்து விடுவார்கள். எந்த போட்டியிலும் வெற்றி பெற்று விடுவார்கள். தனக்கு ஒரு சிறு பாதகம் செய்தால் அவருக்கு பெரிய துன்பம் கொடுத்து என்றென்றைக்கும் மறக்காமல் இருக்கும்படி செய்து விடுவார்கள். பழிவாங்கும் எண்ணம் ஆண்டுகள் கடந்தாலும் மறக்காது. அதிக உழைப்பு, அதிக உடற்பயிற்சி, சோகமான எண்ணங்கள் ஆகியவற்றால் உடல் நலம் குன்ற வாய்ப்புகள் உண்டு. நீண்ட ஓய்வு, அமைதியான சூழல் இவை ஆரோக்கியம் பெற உதவும். இவரது கணைய உறுப்புகள் மூக்கு, தொண்டை, இருதயம், முதுகு தண்டு, கால் போன்ற இடங்களில் நோய்வாய்ப்பட வாய்ப்புண்டு. இவர்கள் நெருப்பு அல்லது வெடிமருந்து, கதிரியக்கம் போன்றவற்றிலிருந்து விலகி தள்ளியே இருப்பது நல்லது. விருச்சிகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர் மதம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஆர்வம் காட்டுவார்கள். பிறப்பு இறப்பு குறித்த சிந்தனைகளை ஆழமாக கொண்டவர். வீர தீரத்துடன் காரியங்களை செய்வதிலும் குடும்பத்துடன் ஆழ்ந்து பிணைப்பு கொண்டிருப்பதிலும் குழந்தைகளையும் எளியவர்களையும் காப்பதிலும் ஆர்வம் கொண்டவர். இவர் ஒரு கட்டத்தில் பேசினால் கேட்பார். ம மந்திரத்தால் கட்டுண்டவர் போல் இவர் சொல்வதை செய்வது தனது என்பதில் மிக உறுதியாக இருப்பார்கள். ஆனால் அவருடைய நோக்கத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். நிதானமாக ஆனால் உறுதியாக சொல்ல மாட்டார். நிதானமாக ஆனால் உறுதியாக மற்றவர்களை தன் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள். தனது ஆசைகளை குறிக்கோள்களை அடைவதில் பதம பதற்றமின்றியும் அதே போல் கவனத்துடனும் மற்றவர் அறியாமலும் செயல்படுத்துவார். மற்றவர் துன்பத்தில் இன்பம் காணும் ஒரு சில அறுவை சிகிச்சை மருத்துவர்களாக இவர்கள் இருந்தாலும் சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர்களாக உலகெங்கும் இருக்கும் பலர் விருச்சகத்தின் ஆட்சி பெற்றவர்கள். அது மட்டுமில்லாமல் பிறப்பு இறப்பு குறித்து அறிவு பெற்றவர். மனித உறவுகள் உணர்வுகளை தெளிவாக அறிந்திருப்பதால் சிறந்த துப்புரவாளர்களாக, இசை அமைப்பாளராகவும், ஆழ்ந்த விஷயங்களை வலியுறுத்தும் இலக்கியவாதிகளாகவும், குணாதிசயங்களை சிறப்பாக வெளிப்படுத்தும் நடிகர்களாகவும் இருப்பார்கள். விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தனது போட்டியாளர்கள், எதிரிகள் அனைவரையும் தோற்கடிக்கும் வல்லமை பெற்றவர். ஒரு புரியாத விஷயம் என்னவென்றால் விருச்சிக ராசி குழந்தை பிறப்பதற்கு முன்னர் அல்லது பின்னர் ஓராண்டிற்குள்ளாக அந்த குடும்பத்தில் ஒரு மரணம் நிகழும். இது தொண்ணூறு சதவீதம் உண்மையாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண் ஆழமான புரிந்து கொள்ள இயலாத அழகும் அழகும் காந்தம் போன்று இருக்கும் தன்மையும் பெருமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர். இருந்தாலும் தான் ஆணாக பிறக்கவில்லை என்ற வருத்தம் கொண்டவர். கவர்ச்சியான தோற்றமும் ஆண்களை மயக்கும் தன்மையும் கொண்டவர். அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற உந்துதலை கட்டுக்குள் வைத்திருப்பார். தன் ஆசையை கட்டுப்படுத்தி கணவனின் அதிகாரத்தை முன்னிறுத்துவார். பல விருச்சிக ராசி பெண்கள் ஆண் தன்மை கொண்டவர். மனித எக்ஸ்ரே கதிர் போன்று ஊடுருவி பாயும் பார்வையும் அறிவும் கொண்டவர். இவரை ஏமாற்ற இயலாது. இவரை அவமதித்தால் துயரம்தான் மிஞ்சும். விருச்சிக ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவரை அவமதித்தால் துயரம்தான் மிஞ்சும். பழிவாங்கும் எண்ணத்தை பதுக்கி வைத்து சரியான சமயத்தில் உபயோகிப்பார்கள். தன் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டால் இவர் போன்று கோபத்தை வெளிப்படுத்துபவர் வேறு யாரும் இல்லை. அப்போது மிகுந்த அதிகாரத்தையும் வெப்பத்தையும் வெளிப்படுத்துவார்கள். இவர்தான் கான் காந்த கண்களால் உங்களை பார்த்தால் தவிர்ப்பது கடனம். விளைவு சரணாகதிதான். விருச்சிகராசி பெண் ஆண் வலிமை இழந்திருப்பதை விரும்ப மாட்டார்கள். அதேபோல் தன்னை வலிமையாக ஆண்டு பெருமைப்படுத்தும் ஆணைத்தான் விரும்புவார். இவரிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தினால் நீங்கள் வித்தியாசமான ஆண்மகன்தான், அவருக்கு நீங்கள் தான் வாழ்வில் முக்கியமானவராக மாறிவிடுவீர்கள். அதேபோல் அழுத்தமான உணர்வுகள் உங்களுக்குள் கொந்தளித்தாலும் வெளியில் மிக சாதாரணமாக இருக்கும் இயல்புடையவர்கள். எந்த விஷயத்துடனும் உணர்வு பூர்வமாக ஒட்டியிருப்பார்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் எளிதில் காண முடியாத நல்ல குணங்களை கொண்டிருந்தாலும் எதிர்மறையான குணங்களும் நிறைந்திருக்கும். பயமின்றி எதிலும் ஈடுபடும் குணம் உடையவர். மனிதன் செய்யும் தவறுகளை கண்டும் கேட்டும் அனுபவிக்கும் தன் உலக அறிவை பெருக்கி வைத்திருப்பார்கள். மற்றவர்களுடைய ரகசியங்களை கேட்பதில் விருப்பம் கொண்டவர். ஆனால் அதை வேறு யாரிடத்தில் சொல்ல மாட்டார். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் இவர் உண்மையாக இருந்தாலும் தனக்குள் சிலவற்றை ரகசியமாகவே வைத்திருப்பார்கள். எளிதில் காண முடியாத நல்ல குணங்கள் கொண்டிருந்தாலும் எதிர்மறையான குணங்களும் நிறைந்திருக்கும். பயமின்றி எதிலும் ஈடுபடும் குணமுடையவர்கள். மனிதன் செய்யும் தவறுகளை கண்டு கேட்டும் அனுமதிக்கும் தன் உலக அறிவை பெருக்கி வைத்திருப்பார்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் மற்ற ரகசியங்களை கேட்பதில் விருப்பம் கொண்டவர். ஆனால் அதை வேறு யாரிடத்திலும் சொல்ல மாட்டார்கள். இவர் உண்மையாக இருந்தாலும் தனக்குள் சிலவற்றை ரகசியமாகவே வைத்திருப்பார்கள். தகுதியும் வல்லமையும் உடையவரை உடையவரிடத்திலேயே வைத்திருப்பார்கள். தகுதியும் வலிமையும் உடையவரிடத்திலே உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வார்கள். விடாமுயற்சியும் எடுத்த காரியத்தில் உறுதியும் கொண்டவர். அதேபோல் தான் விரும்பும் ஆணோடு உண்மையான மனைவி போல் வாழும் தைரியம் கொண்டவர். தனது மனச்சாட்டத்தை தவிர வேறு எந்த சட்டமும் இவரை அடக்க முடியாது. இவர் உண்மையாக இருந்தாலும் திருமணம் செய்து கொள்ள முடியாத சூழலிலும் நல்ல ஒரு மனைவியாகவே இருக்கக்கூடியவர்கள். தான் வாழும் வீட்டை சுத்தமாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்வார்கள். காரணமில்லாமல் சந்தேகப்படும் குணம் உள்ளவர். ஆனால் அவரை யாரும் சந்தேகிப்பதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அரசியல்வாதி, ராணுவ வீரர், கடற்படை வீரர் போன்றவருக்கு மிகச்சிறந்த மனைவியாக திகழ்வார்கள். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்பதை தெளிவாக சொல்லும் திறமை படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள்.